மீண்டும் திராவிட முன்னேற்றக் கழகம் ஒரு மகத்தான வெற்றியை பெற்று இங்கே ஆட்சி அமைக்கும். அதை பறிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் பாஜகவினர் இந்த எஸ்ஐஆர் போல தேர்தல் ஆணையத்தை பயன்படுத்தி திமுக அணியினுடைய வெற்றியை பறித்து விடலாம் என்று கனவு காண்கிறார்கள். அதை நாங்கள் அனுமதிக்க மாட்டோம்.
ஆட்சியில் பங்குன்ற ஒரு விஷயம் பல்வேறு கட்சிகள் முன்வச்சுட்டு வராங்க. உங்களோட நிலைப்பாடு என்ன சார்? ஆட்சியில பங்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு
ஆட்சி அதிகாரத்தில் பங்கேற்க வேண்டும் என்பது விடுதலை சிறுத்தைகள் கட்சி துவங்கிய தேர்தல் அரசியலில் வந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது முதல் நாங்கள் முன்வைத்து வருகிற கருத்து. ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு இதற்காக ஒவ்வொரு கட்சித் தலைவரையும் அழைத்து ஒரு கருத்தரங்கத்தை நடத்தி அந்த கருத்தை தேர்தல் களத்திலே முன்னிறுத்தியது விடுதலை சிறுத்தைகள் கட்சி தான். அதற்கான காலம் கனியும் போது அந்த கோரிக்கையை விடுதலை சிறுத்தைகள் கட்சி சரியான விதத்தில் முன்வைக்கும்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வாய்ப்பு இருக்கா சார்?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிலே அதற்கான வாய்ப்பு இல்லை. திராவிட முன்னேற்றக் கழகம் தனிப்பெரும்பான்மையோடு இங்கே வெற்றி பெற்று ஆட்சியை அமை. மீண்டும் திராவிட முன்னேற்றக் கழகம் ஒரு மகத்தான வெற்றியை பெற்று இங்கே ஆட்சி அமைக்கும். அதை பறிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் பாஜகவினர் இந்த எஸ்ஐஆர் போல தேர்தல் ஆணையத்தை பயன்படுத்தி திமுக அணியினுடைய வெற்றியை பறித்து விடலாம் என்று கனவு காண்கிறார்கள். அதை நாங்கள் அனுமதிக்க மாட்டோம்.
ஆட்சியில் பங்குன்ற ஒரு விஷயம் பல்வேறு கட்சிகள் முன்வச்சுட்டு வராங்க. உங்களோட நிலைப்பாடு என்ன சார்? ஆட்சியில பங்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு
ஆட்சி அதிகாரத்தில் பங்கேற்க வேண்டும் என்பது விடுதலை சிறுத்தைகள் கட்சி துவங்கிய தேர்தல் அரசியலில் வந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது முதல் நாங்கள் முன்வைத்து வருகிற கருத்து. ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு இதற்காக ஒவ்வொரு கட்சித் தலைவரையும் அழைத்து ஒரு கருத்தரங்கத்தை நடத்தி அந்த கருத்தை தேர்தல் களத்திலே முன்னிறுத்தியது விடுதலை சிறுத்தைகள் கட்சி தான். அதற்கான காலம் கனியும் போது அந்த கோரிக்கையை விடுதலை சிறுத்தைகள் கட்சி சரியான விதத்தில் முன்வைக்கும்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வாய்ப்பு இருக்கா சார்?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிலே அதற்கான வாய்ப்பு இல்லை. திராவிட முன்னேற்றக் கழகம் தனிப்பெரும்பான்மையோடு இங்கே வெற்றி பெற்று ஆட்சியை அமை.